ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான atho எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். atho வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் நமக்கு பார்க்குறதுக்கு வந்துட்டு ப்ராசஸ் பெருசாக தெரியலாம், ஆனால் பெருசெல்லாம் கிடையாது, செய்கிறது ஈஸி தான். ஸோ நீங்களும் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு atho, அது கூடவே ரொம்பவே கிறிஸ்பியான Bejo, அப்புறம் egg bejo, இது எல்லாமே ஒரே வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு Bejo செய்கிறதுக்கு பச்சரிசி ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா கழுவிட்டு இதையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். பச்சரிசி பத்து நிமிஷம் ஊறினா போதும். கடலைப்பருப்பு வந்துட்டு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இப்போது இது ரெண்டும் ஒரு பக்கம் இருக்கட்டும். பெரிய சைஸில் ரெண்டு பூண்டு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு ஏழுலேருந்து எட்டு எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா இது போல் நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்துட்டு இதே போல் அழகாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. பச்சரிசி ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை ஃபுல்லாக ஒட்ட வடிகட்டிடுங்க. இது போல் ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நமக்கு தண்ணி வந்துட்டு ஃபுல்லாக வெளியாகிடும். இப்போ இந்த அரிசியை வந்துட்டு நம்ம ஃபேன் காற்றுல காய வைக்கணும். அதுக்காக ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு அதில் இந்த அரிசியை வந்துட்டு நல்லா பரத்தி விட்டு வச்சுருங்க. இது ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே ஃபேன் காற்றுல விட்டுருங்க. அழகாக நமக்கு காஞ்சி வந்துடும். நமக்கு இந்த பச்சரிசி வந்துட்டு பத்து நிமிஷம் ஊற எடுத்துக்கும், காயறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கும். அந்த அரை மணி நேரத்தில் நமக்கு கடலைப்பருப்பும் ஊறி வந்துடும். இருபது நிமிஷம் காஞ்சதுக்கப்புறம் இது போல் அரிசி ஆகிடும். கையில் வந்து ஒட்டாத மாதிரி இருக்கணும். இப்போ இந்த அரிசி அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. இப்போ இதை வந்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த அரைச்ச பச்சரிசியை வந்துட்டு ஒரு பவுலுக்கு அப்படியே மாற்றிக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா ஊறி இருந்தால் மட்டும்தான் நமக்கு சாப்பிடும் போதும் நல்லா கல் மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு கால் லிட்ரு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கட்டி இல்லாத மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு Bejo செய்கிறதுக்கான மாவு.
இப்போது இந்த ஒரு கப் அளவுக்கு தண்ணியுமே ஃபுல்லாக கலந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து வந்துட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். கடலெண்ணெயில் வறுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை வறுத்தெடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை மட்டும் வறுத்தெடுத்துக்கணும். பாதி வெங்காயம் வந்துட்டு பச்சை வெங்காயம் தேவைப்படும். இப்போ இந்த வெங்காயத்தை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தெடுங்க. வெங்காயம் வந்துட்டு ப்ரௌன் கலரில் வர மாதிரி வறுத்தெடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் கருகிடக்கூடாது. கருகிருச்சுன்னா ரொம்ப கசந்து போயிடும். நல்லா மொறு மொறுன்னு இருக்க மாதிரி வறுத்தெடுத்துக்கணும். அதே போல் பூண்டையும் நல்லா இது போல் அழகாக வறுத்தெடுத்துக்கணும். இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு காஞ்ச மிளகாயை எண்ணெயில் போட்டு வறுத்தெடுத்துருங்க. ரொம்ப நேரம் எண்ணெயில் போட வேணாம், எண்ணெய் அப்சர்வ் பண்ணிடும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும் போது போட்டுட்டு டக் டக்குன்னு வறுத்து வெளியில் எடுத்துட வேண்டியதான். இப்போ வறுத்த மிளகாவையும் ஒரு பிளேட்டில் ரெடியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது இந்த வறுத்த எண்ணெயை வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த எண்ணெயை மேலாப்பில் எடுத்து ஒரு பவுலில் வச்சுருங்க. இந்த எண்ணெய் நமக்கு தேவைப்படும். இப்போ நூறு கிராம் பொட்டுக்கடலையை மிக்சி ஜாருக்கு மாற்றி இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருங்க. அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவையும் மாற்றி இதையும் பவுட்ரு பண்ணி இதையும் ஒரு பவுலுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு ஐம்பது கிராம் புளியை ஒரு பக்கம் ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம Bejo செய்கிறதுக்கான மாவு வந்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா நமக்கு மாவு வந்து அடியில் தங்கியிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம Bejo செய்ய ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் கால் லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த பேன் வந்துட்டு அடி ஒத்தாப்பில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு எடுத்துகிட்டு அழகாக அந்த பரத்து நாப்பில் இப்படி ஊற்றி விட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றுங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இப்போது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி போடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லாஸ்ட் வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்கணும். லாஸ்ட்டாக எடுக்க போகிறப்ப ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் அடுத்த மாவு ஊற்றும் போது நமக்கு வந்துட்டு தீயை குறைச்சி வச்சுக்கணும். இது நல்லா செவந்து வர வரைக்கும் இது போல் திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க.
இந்த Bejo வந்துட்டு நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் மொறு மொறுன்னு அப்படியே இருக்கும். இதே போல் ஒன்று ஒன்று அழகாக இதே போல் பரத்துனாப்பில் ஊற்றி அழகாக திருப்பி திருப்பி போட்டு எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான், நமக்கு Bejo செஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அடுத்து அத்தோ சேமியாவை வேக வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நிறைய தண்ணி வச்சு கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெட் கலர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து லிக்யூட் சேர்த்துருக்கேன். லிக்யூட் சேர்க்குறானாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி கலர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அத்தோ சேமியாவை இது கூட சேர்த்துக்கலாம். அரை கிலோ அத்தோ சேமியா நான் இன்றைக்கி சேர்க்குறேன். சேமியா சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் எடுக்கும், சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க, அப்போது தான் நமக்கு வந்துட்டு கரெக்டாக வரும்.
இப்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சி விட்டு கெட்டி புளி தண்ணி எடுத்து வச்சுருங்க. ஒரு பக்கெட்டு நமக்கு இந்த அத்தோ சேமியா நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. இதை வந்துட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றிடுங்க. ஏன்னா நமக்கு நல்லா சூடாகவே இருக்கும். நம்ம தேவைப்படும் போது ஒரு ஒரு ஆளுக்காக தான் நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணுவோம். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், சூடாகவே இருக்கும். இப்போ நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இந்த சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த அத்தோ சேமியா வந்துட்டு நமக்கு எல்லா கடையிலையும் கிடைக்காது, சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த அத்தோ வந்துட்டு உங்களுக்கு லிங்க்கில் கொடுக்குறேன். வேணும்னா உங்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
அப்புறம் என்ன, அத்தோ செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். வாங்க இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அவிச்ச முட்டை தேவைப்படும். அதை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருங்க. Bejo ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. பாக்கி பொருட்கள் எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குது. அதாவது வறுத்த பூண்டு, அப்புறம் வறுத்த வெங்காயம், முட்டைக்கோசு, கேரட்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் மிளகாய், அப்புறம் வறுத்த எண்ணெய், அப்புறம் உப்பு தண்ணி, அப்புறம் கெட்டி புளி தண்ணி, இது கூடவே பொட்டுக்கடலை பவுடரு, பச்சை வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதான் அத்தோ. இப்போது அத்தோ கொஞ்சம் எடுத்து ஒரு பவுலில் போட்டுருங்க. அதில் பச்சை வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருந்தா பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வறுத்த வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் முட்டைக்கோசு, கொஞ்சம் கேரட் சேர்த்துக்கோங்க.
அப்புறம் நம்ம Bejo வச்சுருந்தோம்ல, அதை வந்து இது போல் அழகாக உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொட்டுக்கடலை பவுடர் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு ஒரு ஆளுக்காக நம்ம செய்கிற குவான்டிட்டி. புளி தண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த புளி தண்ணி வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு தண்ணி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். அப்புறம் ட்ரை சில்லி வச்சுருந்தோம்ல, அது வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். காரம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே வந்துட்டு இந்த வறுத்து வச்சுருந்த எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெய் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவிச்ச முட்டையில் ஒரு பாதி முட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பாதி முட்டை போதும். இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடுங்க. இது இது கூடவே சேர்த்துடணும். இப்போ இது நல்லா கையாலேயே கலந்து விடுங்க. நம்ம கையால் நல்லா கலந்து விட்டோன்னா நல்லா ஃபுல்லாக நல்லா கலக்கும். இல்லாட்டி நல்லா குழியான ஒரு பாத்திரம் எடுத்து அதை ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணாலும் மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் பர்மா கடை டேஸ்ட்டில் நமக்கு அத்தோ ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? ஆமாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அடுத்து வாங்க egg bejo செய்யலாம். இந்த அவிச்ச முட்டையை முக்கால்வாசி அளவுக்கு கீறி விட்டுட்டு அதுக்குள்ளே வறுத்து வச்சுருந்தா பூண்டு கொஞ்சம் வச்சுருங்க, வறுத்த வெங்காயம் கொஞ்சம் வச்சுருங்க. அப்புறம் கெட்டி புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கணும். அப்புறம் மிளகாய் வறுத்து வச்சு பவுட்ரு பண்ணியிருந்தோம்ல, அது கொஞ்சம் வச்சுருங்க. அப்புறம் கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்த்து விட்டுருங்க. அப்புறம் மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த எக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த அத்தோ கூட வச்சு சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வீடியோ கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னா ஹைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.